ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை மாலை அம்பாள் வழிபாடை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஒரு குடும்பத்திற்கு கெட்ட நேரம் துவங்கி விட்டதுன்னு சொன்னால் அந்த குடும்பத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கெடுதலாக தான் இருக்கும். அடுத்தடுத்து கெட்ட விஷயங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு துர்சக்தியால் வந்து பாதிக்கப்படுவாங்க. எதிர்மறை ஆற்றல் வேகமாக வந்து வேலை செய்ய துவங்கிவிடும். வீட்டில் இருள் சூழ்ந்த நிலையும் காணப்படும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நோய்வாய்ப்படக்கூடிய பிரச்சனை, வீண் விரய செலவுகளும் வரும். சொத்து பத்துக்களை இழக்கக்கூடிய பிரச்சனை வரும். இப்படி இழப்பீடுகள் வந்து ஒரு எல்லை தாண்டி வந்து போய்விடும்னு தான் சொல்லணும். இழப்பை ஈடுகட்ட முடியாத அளவுக்கு தான் துன்பங்கள் இருக்கிறதுன்னு சொன்னால் என்ன செய்யறது? இதற்கு சக்தி வாய்ந்த ஒரு எளிமையான ஆன்மீகம் பரிகாரம் இருக்கிறது. எல்லா பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து நம்மளுடைய கெட்ட நேரத்தை விரட்டி அடிக்க நாம செய்ய வேண்டிய ஒரே வழிபாடு தான் அதர்வன பெண் தெய்வ வழிபாடு. உடனே பயந்து விட வேணாம். அதர்வனம் என்று சொன்னால் கெட்டது கிடையாது. உக்கிரமான அம்மன் வழிபாட்டை தான் அதர்வன தெய்வ வழிபாடுன்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய வீட்டுக்கு அருகில் வந்து பத்திரகாளி கோவில், அது இல்லைன்னு சொன்னால் வராகி அம்மன் கோவில், பிரத்தியங்கிரா தேவி கோவில், இல்லைன்னு சொன்னால் வந்து அங்காள பரமேஸ்வரி கோயில் அப்படின்னு சொல்லி இப்படி எந்த கோவில் இருந்தாலும் சரி அந்த கோவிலில் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். ஒரு வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ எலுமிச்சம்பழ மாலையை வந்து உங்களால் கையால் கோர்த்து நீங்கள் அதர்வன தெய்வத்திற்கு மாலை போடணும். அந்த உக்கிரமான அம்மன் கோவிலுக்கு சென்று குடும்பத்தோடு வழிபாடு செய்துட்டு இந்த மாலையை அம்மனுக்கு சாத்திட்டு குருக்களிடம் சொல்லிவிட்டு வாருங்க. இந்த மாலையை மறுநாள் நானே வந்து பெற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லிட்டு வாங்க. மறுநாள் சென்று நீங்கள் அம்மனுக்கு சாத்திய அந்த எலுமிச்சை மாலையை நீங்கள் கொண்டு வந்து வீட்டிற்கு வந்து வீட்டிற்கு வந்தோடனே வந்து அந்த எலுமிச்சம்பழ மாலையை வந்து பூஜை அறையில் வைக்கணும். குலதெய்வத்தை வேண்டி மனதார பிரார்த்தனை செய்ததுக்கு பிறகுதான் அந்த மாலையை எடுத்து நிலைவாசலை கட்டி விடணும். இவ்வளவுதான் வழிபாடு. இந்த எலுமிச்சம்பழ மாலையை வந்து போக போக காய தொடங்கி விடும் இல்லையா? எலுமிச்சம்பழம் நன்றாக காய்ந்த பிறகு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம் பூ மாலையை எடுத்து கால்படாத இடத்துல வந்து ஒதுக்குப்புறமாக கூட போட்டு விடுங்க. ஏழு நாட்கள் வரை வந்து அந்த மாலை வந்து நிலைவாசல்லையே அந்த படியிலேயே இருக்கட்டும். ஒருவேளை போட்ட உடனே எலுமிச்சம் பழங்கள் வந்து அழுக தொடங்கி விட்டால் அந்த மாலையை உடனடியாக கழட்டி கூட நீங்கள் வீட்டில் அப்புறப்படுத்தி விடலாம். நிலைவாசலில் கட்டிய அம்மன் கழுத்தில் போட்ட எலுமிச்சம்பழம் அழுகி விட்டால் தான் ஏதேனும் பாதிப்பு என்று கேட்டீங்கன்னா நிச்சயம் அப்படியெல்லாம் இல்லை. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை வந்து இந்த எலுமிச்சம்பழம் வந்து தன்னகத்தை வந்து ஈர்த்து கொண்டதுன்னு தான் அது அர்த்தம். அதற்காகலாம் நீங்கள் பயப்பட தேவையில்லை. பிறகு வந்து நீங்கள் அந்த எலுமிச்சம் பழத்தை வந்து நீங்கள் அப்படியே அப்புறப்படுத்தி விட்டாலே போதும். மற்றபடி எலுமிச்சம்பழம் காயும் போது பெருசாக உங்களுடைய வீட்டில் எந்த பிரச்சனையுமே இல்லை என்பதையும் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.